அஸ்ஸலாமு அலைக்கும். கஷ்டங்கள் கற்றுக் கொடுக்கும் பாடங்கள். கஷ்டங்கள் வருவது உங்களை அழிக்க அல்ல, உங்களை புது மனிதராக உருவாக்கத்தான். கஷ்டங்கள்தான் உங்களுக்கு வாழ்க்கையின் நிஜத்தை வெளிச்சம் போட்டு காட்டும். தைரியத்தோடு உங்கள் கஷ்டங்களை எதிர்கொள்ளுங்கள். உங்கள் கஷ்டங்கள் முடிவுக்கு வரும்போது நீங்கள் புது மனிதனாக உருமாறுவீர்கள். உழைக்காத பணமும் உதவாத உறவும் என்றும் நமக்கு நிரந்தரம் அல்ல. காயம் இல்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வலிகள் இல்லாமல் வெற்றி காண முடியாது. நம்முடைய சுயமரியாதையை இழந்துதான் ஒரு உறவு நம்மோடு இருக்க வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட எந்த உறவும் தேவையில்லை. விட்டு விடுங்கள். வலிமை உள்ள போதே சேமிக்க பழகு. கடைசியில் யாரும் கொடுத்து உதவ மாட்டார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.